ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு இடியாப்பம். இது வீட்டில் செய்யலைங்க, வெளியில் வாங்கினது தான். வாசலில் ஒரு அண்ணா எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட வாங்கினதுங்க. கொழா புட்டு இதுவும் அவங்கள்ட்ட வாங்கினது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பொண்ணுக்கு பீட்ரூட் சாதம் தான் கிளறினேன். அதில் பேலன்ஸ் இருக்குங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், ஒரு உருண்டை இருக்குங்க தாராளமாக. அதோட அவங்களுக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு வறுத்ததுங்க. ஸ்நாக்ஸுக்கு வேர்க்கடலை அவிச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கேரட் துருவல்லாம் போட்டிருக்கேன். மதியத்துக்கு ரசம் சாதம்ங்க. இவ்வளோ தான் எங்கள் வீட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த புட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சிகப்பரிசி புட்டு தான். இடியாப்பமும் சூப்பராக இருக்கும். மூணு இடியாப்பம் இருபது ரூபாங்க. அதே மாதிரி புட்டு ஒன்று இருபது ரூபா. உங்கள் ஏரியாவிலலாம் இதை மாதிரி கிடைக்குமான்னு எனக்கு சொல்லுங்கள். எவ்வளோ ஒன்றும் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வாங்கினோம்னா போதும், ரெண்டு இடியாப்பம் வாங்கினாலே போதும், மூணு பேர் சாப்பிட முடியுங்க. அதே மாதிரி ஒரு புட்டு வாங்கினோம்னா மூணு பேர் அதையே ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். இந்த இடியாப்பம் அந்த புட்டும் செம ஃபில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.